Welcome to Prabhakaran Pooja store. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் என்னென்ன இருக்குது பொருள் இருக்குன்றதை உங்கள்கிட்ட அப்படியே ஒரு ரவுண்ட் காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அம்மன் தாலி செயின்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான இருக்கும். சொக்கர் மீனாட்சி, பொட்டுத்தாலி, மாரியம்மன் திருக்கல்யாணம், அந்த மாதிரி ஒரு நாலு டைப் ஆஃப் இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பரிகார வீடு, குபேரப்படி, இந்த மாதிரி ஐட்டமும் இருக்குது. நாம கம்பி, குபேர சங்கு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஐட்டம் உங்களுக்கு தேவையான ப பூஜை ஐட்டத்தில் தேவையான கற்பூரம், கப் சாம்பிராணி, இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. ஊதுபத்தி. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை ஐட்டம்ஸ், ஊதுபத்தி, நெய், தேன், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, பன்னீர், ஊதுபத்தி, கற்பூரம் எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருங்காலி கீ செயின், ருத்ராஜம் கீ செயின், கருங்காலி மணி. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா காமாட்சி எந்திரம், கஜலட்சுமி எந்திரம், அது மாதிரி. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அம்மன் முகங்கள் அலங்காரம் பண்ணது, மாரியம்மன், ஜெர்மன் வெள்ளி எல்லாமே இருக்குது. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பித்தளை முகங்கள், அம்மன், வராகி, நரசிம்மர், அந்த மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அலங்கார பொருட்கள். இங்கே பொருள் சின்ன சின்ன சாமி சிலைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. அதே இது நம்மகிட்ட கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா கருங்காலி கட்டையில் செய்த வராகி அம்மன், முருகன், கருப்பராயன் எல்லாமே இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிலைகள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா புத்தர், லட்சுமி, காமாட்சி, அன்னபூரணி எல்லாமே இருக்கு உங்களுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம், குபேரலட்சுமி விளக்கு, அம்மன் முகம். இங்கே பார்த்தீங்கன்னா பித்தளை சிலைகள், சிவ குடும்பம், இந்த மாதிரி புத்தர், துர்க்கை அம்மன் எல்லாமே, வெங்கடாச்சலபதி, மீனாட்சி, காமாட்சி எல்லாருமே. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா மதுரை வீரன், கருப்பராயன், அம்மன், மாரியம்மன், குபேரன், இது எல்லாமே உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்கம், ஆவுடை, லிங்கம், காளி, குபேரலட்சுமி, புத்தர், அந்த மாதிரி. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் ஒரு கிஃப்ட், ரிட்டர்ன் கிஃப்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். அதாவது அன்னபூரணி, இது வந்து அரிசி போட்டு அன்னபூரணி வச்சுன்னா ரொம்ப நல்லது, அன்னம் என்றைக்குமே குறையாமல் இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்கும். ஒரு த்ரீ ஸ்டாண்டு வந்து நீங்கள் இப்போ பயன்படுத்துறது எல்லாத்துலேயுமே பயன்படுத்திக்கலாம். மண் விளக்குலேருந்து காமாட்சி விளக்குலேருந்து பயன்படுத்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான இது இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா கைமணி, வீட்டுக்கு பூஜைக்கு தேவைப்படுற மணிகள், சின்னதுலேருந்து பெருசு, அதாவது நூறுரூவாலேருந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வரைக்கும் சைஸுகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சந்தன கிண்ணம், பித்தளையில் சந்தன கிண்ணங்கள். அப்படியே வந்தீங்கன்னா தாமரை விளக்கு, சுற்றியே தாமரை இதில் வந்த மாதிரி நடுவில் விளக்கு ஏற்றுற மாதிரி, சின்னது பெருசு எல்லா சைஸ் இருக்குது. இது குபேர படி, காப்பரில் இருக்கும் படி. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தன கிண்ணம், நம்ம திருமண நிகழ்ச்சி இல்லை சீர் நிகழ்ச்சிகளுக்கு நம்ம வரவேற்புக்கு முன்னாடி வைக்கிறது சந்தன கிண்ணம். எல்லா சைஸும் இருக்குது, ஒரு நாலஞ்சு சைஸ் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் பித்தளையில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா பறை அப்படின்னு சொல்லுவோம், நெல் போட்டு வைக்கிறது பூஜை ரூமில், இது ரொம்ப நல்லது. கேரளா அதிகமாக அது பயன்படுத்துகிறாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம விளக்கு வைக்கிற சின்ன சின்ன தட்டுங்கள் குட்டி குட்டியாக இருக்கும், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டுங்க, அது காப்பர்லேயும் இருக்குது, பித்தளையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா காப்பர் நிறையா இருக்குது வெரைட்டி. அதுலேயே வந்தீங்கன்னா அதாவது சாமிக்கு அமுது வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சாமிக்கு வந்து இது பிரசாதம் வைக்கிற கிண்ணம், குட்டி பவுல் மாதிரி இருக்குது, சின்ன கிண்ணம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் விலை உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஆனால் நிறைய வெரைட்டி இருக்குது இல்லையே. பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப குட்டி குட்டியான ஒரு சைஸு, இந்த மாதிரி ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு இது ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டுருக்கு இந்த ஐட்டம். பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விளக்கு, குபேர விளக்குன்னு சொல்லுவோம் இதை நம்ம. இது வந்து குபேர விளக்கு, சின்னது பெருசு எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெராமிக் ஐட்டம் கொஞ்சம் திங்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம். குபேரனு, சாய்பாபா, லட்சுமி, சரஸ்வதி, பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. அதே இது பார்த்தீங்கன்னா நம்ம காரு டேஷ்போர்டில் வைக்கிற ஸ்டோன் ஐட்டம்ஸ், விநாயகர், இது மாதிரி வேலு, குட்டி குட்டி வேல், இந்த மாதிரி இப்போ வந்து நிறைய அந்த வேல் வந்து அதிகமாக இப்போ நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி ஓம் போட்டிருக்கும் அதுலேயே. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம், இது வந்து ராமர், அயோத்தி ராமர் கோயில் அப்படியே பித்தளையில வடிவமைச்சு வந்திருக்கு நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரன். இது வந்து பார்த்தீங்கன்னா நால்வர், அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அந்த மாதிரி நால்வர் செட் இது ஐம்பொன்னில் இருக்கு. இது வந்து முருகன் ஐம்பொன்னில் ராஜ அலங்காரத்தோட இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர், அயோத்தியில இருக்கிற ராமர் சிலை அப்படியே டிட்டோ இருக்கிற மாதிரி நம்மகிட்ட பீஸ் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சிலைகள், பெருமாள், முருகன், இது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், இது பார்த்தீங்கன்னா பைரவர், இது பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி, சிவன் பார்வதி. இது வந்து விளக்கு, இது வந்து அம்மன் சிலை, இது கருப்புராயன், இது பார்த்தீங்கன்னா இவங்க வராகி, இது காளி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர், விநாயகர் சிலை. அடுத்து உடுக்க வச்ச சூலம், கேரளா குத்து விளக்கு, வேலு, ஸ்டாண்ட் வச்ச வேலு, ஸ்டாண்டோட அபிஷேகத்துக்கெல்லாம் நீங்கள் இது அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கு, அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கான விளக்கு, எல்லா தெய்வங்களையும் விளக்கு இருக்கு நம்மகிட்ட. அஷ்டலட்சுமி, கஜலட்சுமி, பெருமாள், சங்கு சக்கரம் போட்டது, சிவன், சாய்பாபா, கன்னிமாறு, காஞ்சி பெரியவர், விநாயகர், எல்லாமே, வராகி விளக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை விளக்கு, வராகி விளக்கு இதில் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. வராகி அம்மன் படம் போட்டு சிலை வச்சு விளக்கு வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்குது. பெருமாள் சங்கு சக்கர விளக்கு இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு விளக்குல என்ன டிஃப்ரெண்ட் வேணுமோ அது எல்லாமே எங்கள் கடையில் இருக்கும். எது சொன்னாலும் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம், செஞ்சு கொடுத்துருவோம். எல்லாமே ரெடியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை கிரீடம், அம்மனுக்கு, பெருமாளுக்கு, முருகனுக்குன்னு பித்தளை கிரீடம் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு அந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. மேலே கிரீடம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உண்டான மணி, மின்சார மணி அது இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம இவங்க பிரபாவலி, அதாவது சாமிக்கு பின்னாடி வர்ற பிரபாவலி, எல்லா சைஸும் இருக்குது உங்களுக்கு. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சில் இருந்து நாலு அடி வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த விளக்கு பாருங்க, விளக்கு, கோயில் கலசம் இருக்கு, காப்பர் கோயில் கலசம். இது வந்து தொங்குற விளக்கு, சர விளக்குன்னு சொல்லுவாங்க அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பித்தளை குடம், காப்பர் குடங்கள், பொங்கல் பானை, பித்தளை பொங்கல் பானை, வெண்கலத்தில் பொங்க பானை, பித்தளையில பொங்கல் பானை எல்லாமே இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் குடம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயர் சொம்புன்னு சொல்லுவோம். ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில பேர்கள் இருக்குது இதுக்கு, கும்பகோண சொம்பு, ஐயர் சொம்பு அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
அனைவருக்கும் வணக்கம். Prapakaran Pooja Store பேசுகிறோம். ஆன்மீகத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் எங்களிடம் இருக்குது. வாங்க நம்ம பித்தளை சிலைகளை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை. விநாயகர் சிலையில் வந்து கீழே வந்து உங்களுக்கு மூணு பக்கமும் யானை வச்ச மாதிரி, மேலே விநாயகர் உட்காந்த மாதிரி. இது வந்து வலம்புரி விநாயகர்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த யானை தும்பிக்கை இருக்கிறதும் சரி, தந்தம் இருக்கிறதும் சரி, அவங்க விநாயகர் கையில் இருக்கிற இதுக்களும் சரி, பொருட்களும் சரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற சிலை வந்து முருகன் சிலை. முருகன் சிலையில் வந்து இது ராஜ அலங்கார சிலை. பின்னாடி பிரபாவளியோட வந்துடும். உங்களுக்கு வந்து ராஜ அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் கொடி வந்துடும், வேலு, நாலு கை எல்லாமே வந்துடும். ஃபினிஷிங்கும் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப அருமையான சிலை இது உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா காமதேனு. காமதேனு சிலை வந்து உங்களுக்கு வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி லட்சுமி, பின்னாடி வந்து விநாயகர் சிலை போட்ட மாதிரி வந்துடும். கன்று வந்து மடியில் வந்து பால் குடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டு வராங்க. நல்லா அருமையாக இருக்குது. வச்சீங்க அப்படின்னா ஒரு புது வீடு கட்டுறீங்க, புது வீடு கட்டும்போது பசுவை கூட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அந்த பசு கூட கூட்டு வர வேண்டாம், இந்த சிலை இருந்தால் போதும். அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல். இன்னொரு காமதேனு சிலை. இதுல என்ன ஒரு அற்புதமான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி முப்போடி தேவர்கள் பிறப்பிடம்னு சொல்லுவாங்க. அதாவது விநாயகர், ராமர், சிவன், இந்த அவங்க மாடோட நெத்தியில பார்த்தீங்கன்னா ஒரு சாமி இருப்பாங்க, மூக்கு கிட்ட ஒரு சாமி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி முப்பது தேவர்கள் பிறப்பிடம். நீங்க வீட்டில் வந்து சாமி போட்டோ, சாமி சிலைங்க இதெல்லாம் வேண்டியதே இல்லை. இந்த ஒன்று வச்சீங்கன்னா போதும், மிகப்பெரிய நன்மை. இதில் பார்த்தீங்கன்னா அது நல்லா இன்னும் நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சாமி சிலைங்களும் எல்லாமே சுற்றி சுற்றி இருக்கும். விஷ்ணு, பிரம்மா அந்த மாதிரி அருமையாக இருக்கும். அமைப்பே வந்து உங்களுக்கு ரொம்ப மனநிறைவான ஒரு பொருள் இது. நீங்கள் இதை வச்சு இது ஒன்று வச்சா போதும் வீட்டில், நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு இதோட இது நன்மைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா வராகி. வராகி நம்ம சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து ரொம்ப அருமையான ஒரு சில அம்மன் சிலையில வந்து இப்போ வராகி வந்து ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு கை வரும். எட்டு கை பிரபாவளியோட வந்துடும். கீழே பீடம், கால் எல்லாமே வரும். அதே மாதிரி இதில் ஆறு கையும் உள்ளது இருக்குது. அது உங்களுக்கு நான் இடையில காட்டுறேன். இது பாருங்க பிரபாவளி. இதோட அமைப்பு பாருங்க. இந்த வராகியோட ஸ்பெஷலே என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன வேண்டுமோ, நம்ம மனசுல என்ன தோணி நம்ம வேண்டுறோமோ நூற்றுக்கு நூறு சதவீதம் இது நடக்கும். இந்த வராகி அம்மன் நீங்கள் வீட்டில் வச்சு சிலையை வச்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். சும்மா ஒரு கை அளவுக்குள்ள இருந்துச்சுன்னா சாமி கும்பிடலாம். அதுக்கு மேலே வச்சாலுமே தனியாக ஒரு பூஜை ரூமோ இதுவோ வச்சு பண்ணீங்கன்னா அருமையாக அபிஷேகம் எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இது நல்ல அருமையான ஒரு அம்மன். அடுத்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா. சாய்பாபா பற்றி சொல்லவே வேண்டாம். சாய்பாபா வந்து மிக சிறந்த ஒரு இவர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சாய்பாபா காலனியில் சாய்பாபா கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வியாழக்கிழமையானா அத்தனை பேர் வந்து சா சாய்பாபா வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களுக்கு அந்த சிலை அமைப்பு, அவர் கால் மேலே காலை போட்டு அந்த கை வச்சு இவரோட அமைப்பே அந்த மாதிரி அருமையான ஒரு இது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி தான் வரும். இந்த லட்சுமி இவரோட இடது பக்கமும் நரசிம்மர் இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு இது ஐம்பொன் சிலை. இது ஐம்பொன்னில் வந்து நடராஜர் நடனமாடின மாதிரி இருப்பார். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப கிளியராக அந்த முக அமைப்பு, அந்த சுற்றி இருக்க பிரபாவளியோட அமைப்பு எல்லாமே அவ்வளோ கிளியராக இருக்கும் ஐம்பொன் சிலையில். அடுத்து பார்க்க போகிறது லிங்கம். லிங்கத்தில் வந்து உங்களுக்கு இது வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். இது வந்து நாகபரணம். இந்த நாகபரணம் வந்து நீங்கள் லிங்கத்தில் வந்து தனியாக அப்படி வேணும் வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லைனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இது வச்சு நீங்கள் பண்ணுறது தான் அருமையாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து வந்து மயில். மயில் பார்த்தீங்கன்னா முருகனோட வாகனம்னு சொல்லுவாங்க. நீங்கள் முருகன் சிலை வாங்கி வச்சு இந்த மயிலும் வச்சுக்கலாம் கூட தனியாக வேணும்னா அப்படி செஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாள், பித்தளை வாள். இது பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை வாள் வந்து கருப்பராயன், மதுரை வீரன், ஐயனார் இவங்களுக்கு வந்து வேண்டுதலுக்கு வைப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரி கத்தி, இந்த மாதிரி.
இது வந்து சாமிக்கு வேண்டுதலுக்கு வைக்கிறது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலம், அம்மனுக்கு வைக்கிறது சூலம், திரிசூலம். இது வேண்டுதலுக்கு சில பேர் ஒரு சில விஷயங்கள் வேண்டி அது நடந்துருச்சுன்னா அந்த மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து வைக்கணும்னு வேண்டியிருப்பாங்க, அதுக்காக வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேல், முருகனுடைய வேல் இது அருமையான ஃபினிஷிங்கில் இருக்கும். இது வேண்டுதலுக்காக பழனிக்கு நடைபயணம் போகும்போது எல்லாருமே வேண்டுதலுக்காக எடுத்து போகிற ஒரு பொருள் வேல். அதே மாதிரி அந்த வேல்லையே ஸ்பெசிஃபிக்காக வஜ்ரம் வேலுன்னு சொல்லி இது சொல்லுவாங்க. வஜ்ரம் வேல் இது முருகனுக்கு வைக்கிறது. ராஜ அலங்காரம் பண்ணும்போது இது வைப்பாங்க. இது வந்து சாமி தடி, அம்மன் சாமி இவங்களுக்கு வைக்கிற தடி, வில்வ மரத்தடி. இது பேர் வந்து வில்வ மரத்துல செய்யறது. இப்போ நம்ம பார்க்க போறது காயத்ரி. காயத்ரின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அஞ்சு தலை உள்ளவங்க அம்மன், காயத்ரி அம்மன் பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போறது கரும்பு வச்ச காமாட்சி அம்மன். ஃபினிஷிங் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. கரும்பு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், தாமரை, சங்கு சக்கரம், காமாட்சி அம்மன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் பார்த்தீங்கன்னா எட்டு கை, சிங்கம் மேலே உட்காந்த மாதிரி இருப்பாங்க, அருமையாக இருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இப்போது அதிகமாக எங்ககிட்ட போயிட்டு இருக்க சிலையில ஒரு நல்ல ஸ்பெசிஃபிக்கான சிலை காளி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான இது இருக்கும், ஒரு எட்டு பத்து கை வரும் உங்களுக்கு, அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெருமாள். இவர் பார்த்தீங்கன்னா அம்சமாக ரொம்ப அழகாகவும் அருமையாகவும் சங்கு சக்கரம் அஸ்தான பாதம் கை வச்ச மாதிரி ஆரம் உங்களுக்கு எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக வரும். வாகை மாலை பார்த்தீங்கன்னா வாகை மாலை இது வந்து பின்னாடி இது வந்து பிரபாவலின்னு சொல்லுவோம். வாகை மாலை மாதிரி இது டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸ் போட்ட மாதிரி செயின் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபினிஷிங்கே நல்லாயிருக்கும். நாமம் அவ்வளோ அருமையாக தத்ரூபமாக இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா ஃபேஸும் சரி இதோட உருவமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். பார்க்க போகிறது கிஃப்ட் ஐட்டம்ஸ். கிஃப்ட் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா சிறுத்தை, புலி, இந்த மாதிரி குதிரை வண்டி, டிராக்டர், காரு, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அல எல்லாமே நம்மகிட்ட இருக்குது கிஃப்ட் ஐட்டம்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், கன்னியாகுமரியில் இருக்கிறார் இல்லைங்களா, அதே பேட்டர்னில் திருவள்ளுவர் சிலை. இவங்க பார்த்தீங்கன்னா தலைவர் அம்பேத்கர், இவங்க பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு நிகழ்ச்சி நடக்கும்போது கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இந்த ஐட்டம்ஸ், இந்த ஐட்டமும் எங்ககிட்ட இருக்குது. வாங்க இப்போ வந்து நம்ம நவராத்திரிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குது, அலங்கார பொருட்கள், அப்புறம் சாமிக்கு அலங்கார பொருட்கள், நம்ம வீட்டில் இருக்க சாமிங்களுக்கு என்னென்ன அலங்கார பொருட்கள் தேவையோ அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. கிரீடம், இதுவும் வந்து கிரீடம், கல் கிரீடம். இது வந்து அம்மனுக்கு. அதுலேயே பெருசு, இதில் அதில் பெருசு, அதுக்கு பெருசு, அதுக்கு அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா அலங்கார செட்டு நகைகள் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும், அருமையாக இருக்கும். எல்லாமே கல் வச்சு பாசி வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றது. இது பார்த்தீங்கன்னா கைகால் செட்டு, அதாவது அம்மனுக்கு தேவையான கைகால் செட்டுங்க. கால், இது கை. இது பார்த்தீங்கன்னா காதுக்கு போகிற கம்மல் இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நவ கொலுக்கு வைக்கிறீங்க இல்லையா, நவகிரக நவ லட்சுமி வாங்கி பின்னாடி வைக்கிறது பிரபாவளின்னு சொல்லுவாங்க இதை. அதாவது இந்த மாதிரி வைக்கலாம், இப்படி செட் பண்ணுறது. இது வந்து இப்படி செட் பண்ணிக்கலாம். இது காசு மாலை, அம்மன் படம் போட்டு லட்சுமி படம் போட்ட காசு மாலை. இது பார்த்தீங்கன்னா மூக்குத்தி, புல்லாக்கு. இது புல்லாக்கு பெருசு சின்னது இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா அம்மனுடைய தாலி, கல்லில் பண்ண தாலி, ஸ்டோன் வச்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா திலகம், அம்மனுக்கு தேவையான திலகம், பெருமாளுக்கு தேவையான நாமம், பட்டை எல்லாமே இதில் இருக்குது. அப்படி இப்படி வந்தீங்கன்னா சிவனுக்கு தேவையான நெற்றிக்கண். ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் சிவனுக்கு தனியாக ஒரு நெற்றிக்கண் பாக்ஸே தனியாக மெயின்டைன் பண்ணுறோம். இது நெற்றிக்கண்ணுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுவும் நெற்றிக்கண்ணோட சேரும் உங்களுக்கு. இதுவும் இது பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண்ணில் வந்து பட்டை வச்சு நடுவில் நெற்றிக்கண் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வரலட்சுமிக்கு தேவையான கை கால் செட்டு. இது வந்து சாண்டில் கலரில் இருக்குது, இது மாதிரி ஒன்று இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லேயும் இருக்குது, மஞ்சள் கலர். இதுவும் வரலட்சுமிக்கு தேவையான கை கால் செட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜடை, அம்மனுக்கு தேவையான ஜடை. அந்த டைப்பில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மல்டி கலரும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வளையல். வளையல் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு உங்கள்கிட்ட ஒரு இது மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறோம். ரெட்டு, க்ரீனு, பிங்க்கு, அந்த மாதிரி ப்ளூ. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்மலர். கண்மலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்சது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய இது இது வந்து இந்த கருப்பராயன் ஐயனா இருக்குல்ல, இந்த பெரிய பெரிய கண்மலர் வாங்குவாங்க. ஒரு அஞ்சடி சிலை அது மாதிரி இருக்குன்னா அது மாதிரி வாங்கிக்குவாங்க கோயிலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கம்மல், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கம்மல். உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்தா எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி.
உண்மையாகவே மனநிறைவாக நீங்கள் லட்சுமி அப்படியே வீட்டில் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மங்களகரமாக இருப்பாங்க. அவங்களோட முக அமைப்பு, ஆரம், கை, அவங்களோட சேலை கட்டின அந்த விதம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கலசத்தோடயே வந்துடும். நீங்கள் ஒரு தேங்காய் வச்சு அம்மன் முகத்தை வச்சு கலசத்துக்கு உண்டான தேவையான பொருள்கள் எல்லாம் உள்ளே போட்டு அப்படியே நீங்கள் ரெடியாக வச்சுக்கலாம். அம்மன் நம்ம பிரபாகரன் கடையில் வந்து எல்லா பூஜை பொருளும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும் எங்ககிட்ட கிடைக்கும். S R Tamilan YouTube channel பார்த்துட்டு நீங்கள் வரவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. கண்டிப்பாக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எதுனாலும் வாங்க, குறைஞ்ச விலையில் தரமான பொருளாக நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். பிரபாகரன் பூஜா ஸ்டோர், பூ மார்க்கெட், கோவை. நன்றி, வணக்கம்.